பாஜக கூட கூட்டணி வச்சதுனால இவர் விலகினாருன்னு சொன்னால், கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சு அப்போது அன்வர் ராஜா விலகலை. இப்போ விலகும் போது பாஜக கூட கூட்டணி வச்சதுனால நான் விலகிறேன் அப்படின்னு சொல்கிறதும், அதுவும் திமுகவில் வந்து இணைஞ்சதும் பார்க்கும்போனா இது ஒரு பெரிய, ஏன் சொன்னால் அன்வர் ராஜாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஊரில் அவருடைய குடும்பமே அவருக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. அவருக்கு வந்து ஒரு பேக் போனாலாம் பெரிய அளவுக்கெல்லாம் இல்லை. அதிமுக தான் அவர் அடையாளப்படுத்து அதில் இருந்திருக்கார்.
அழகா.
திமுகவை நீ ஆதரிக்கிறதுனால உனக்கு அரசியல் புரிதல் உச்சத்தில் இருக்குன்னு சொன்னா அதோட முட்டாள்தனம் உலகத்திலேயே எதுவுமே இல்லை. திமுக முஸ்லீம்களுக்கு செஞ்ச துரோகங்கள் பட்டியலிட்டு சொல்ல தயார். திமுக முஸ்லீம்களுக்கு செஞ்ச தியாகங்கள், முஸ்லீம்களுக்கு செஞ்ச நன்மைகளை அவங்க பட்டியலிட்டு சொல்ல தயாரா? இப்போ நான் என்ன சொல்றேன், அவங்க சொல்றது என்னன்னா, காகிதம் இல்லத்துக்கு ரோடு பேர் வச்சாங்க, காகிதம் இல்லத்துக்கு இந்தியா கல்லூரி வச்சாங்க.
ம். ஆமா. கல்லூரி ஆரம்பிச்சாங்க.
இந்த டயலாக் வேண்டாம். காகிதம் இல்ல சமூகத்துக்கு திமுக 50 ஆண்டுகளை என்ன பண்ணி சீட்டையும் கொடுத்துட்டு இஸ்லாமியர்களுக்கு அவங்க தோக்கடிக்கிற உள்வேலையும் பார்க்கக்கூடிய ஒரே கட்சி எதுன்னா திமுக மட்டும்தான். கடந்த முறை முஸ்லீம் லீக்கு 3 தொகுதிகள் கொடுத்தாங்க. அவங்க 3 தொகுதியிலும் தனி சின்னத்தில் நிற்பேன்னு சொல்லி ஏணி சின்னத்தில் நின்னாங்க. 3 தொகுதியிலும் தோற்கடிக்கப்பட்டாங்க. தமுமுக வந்து 2 சீட்டு கொடுத்தாங்க. அவங்க சூரியன் சின்னத்தில் நின்றதுனால ஜெயிச்சாங்க. அவங்களும் சூரியன் சின்னத்தில் நிற்காம சுயேட்சையா நின்று இருந்தாங்கன்னா அவங்களும் தோற்கடிக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலை மேலே இருக்கக்கூடிய தர்கா விஷயத்தை இஷ்யூவாக்குனது யாரு? RSSஆ? இந்து முன்னணியா? பாஜகவா? இல்லையே, திமுக தான்.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம். வணக்கம் சார். சார், சமீபமா அன்வர் ராஜா அவர்கள் வந்து அதிமுகவில இருந்து திமுகவில் போய் சேர்ந்திருக்காங்க. ஸோ இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ஏன்னா அவங்க ஏற்கனவே திமுக வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் இஸ்லாமியர்களின் பாதுகாவலர்கள் நாங்கள் தான், சிறுபான்மையினருடைய பாதுகாவலர்களே நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பட்சத்தில் அதிமுக வேற ஏற்கனவே பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கு. அன்வர் ராஜா அவர்கள் வந்து மிக முக்கியமான முகமாக செயல்பட்டாரு அப்படின்லாம் சில நியூஸ்லாம் கார்ட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அதிமுகவினுடைய சிறுபான்மையினுடைய முகமா அன்வர் ராஜா செயல்படுறாரு. இவர் போனது அதிமுகவுக்கு பெரிய இழப்பா, இல்லை இவர் ஏன் போனாரு, இதனுடைய பின்னணி
இல்லை, அவர் வந்து உண்மையிலே வந்து பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சதுனால அவர் விலகி திமுகவில் இணைஞ்சாரா?
அப்படிதானே சொன்னாரு. ஆனா
இல்லை, இணைஞ்சாரா? அல்லது அவருக்கு அதிமுகவில் ஏதோ முக்கியத்துவம் எடப்பாடி தலைமை வந்த பிறகு முக்கியத்துவம் கிடைக்கலன்றதுக்காக அவர் அதிமுகவில் இணைஞ்சாரா அப்படின்ற கேள்விகள் பலது இருக்கு. இவர் பாஜக கூட கூட்டணி வச்சதுனால இவர் விலகினாருன்னு சொன்னால், கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சு.
ஆனா 2019 சொல்லியிருந்தார்ல, அந்த வக்பு சட்டம் அப்புறம் சிஏ சட்டத்துக்கு எதிர்ப்பு அவர் தெரிவிச்சிருந்தார்ல.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், கூட்டணி வச்சுது. அப்போது அன்வர் ராஜா விலகலை. இப்போ விலகும் போது பாஜக கூட கூட்டணி வச்சதுனால நான் விலகிறேன் அப்படின்னு சொல்கிறதும், அதுவும் திமுகவில் வந்து இணைஞ்சதும் பார்க்கும்போனா இது ஒரு பெரிய ஒரு மாற்றம்லாம் தமிழ்நாட்டில் ஏற்பட போகிறதில்லை. ஏன் சொன்னால் அன்வர் ராஜாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஊரில் அவருடைய குடும்பமே அவருக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. எப்பவுமே அவருக்கு வந்து ஒரு பேக் பண்ணெல்லாம் பெரிய அளவுக்கெல்லாம் இல்லை. அந்த கட்சியில் எம்பியாக இருந்திருக்காரு, அமைச்சராக இருந்திருக்காரு, எம்எல்ஏ அதிமுக தான் அவர் அடையாளப்படுத்து அதில் இருந்திருக்காரு. அதனால் அதில் விலகுறதுனால திமுக வந்து பட்டுக்கம்பளம் விரித்து வரவேற்று ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அதிமுகலேருந்து வந்த சேகர் பாபா இருக்கட்டும், இல்லை
தேவவேலு
எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் செந்தில் பாலாஜி உட்பட எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிமுகலேருந்து வந்தவங்க தான் திமுக வந்து சீட்டு கொடுக்கும், அமைச்சர் பதவி கொடுக்கும், முக்கியத்துவம் கொடுக்கும்ன்றதுக்காக நிறைய பேர் இப்போ அதிமுகலேருந்து வந்தவங்க தான் திமுகவில் இருக்காங்களா இல்லையா?
அமைச்சராகவும் இருக்காங்க.
இப்போ அந்த மாதிரி நமக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கலான்னு சொல்லி போயிருக்கலாம் மேபி அவர். அதுக்கு அவர் போகிறது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான காரணத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போகணும். அது பாஜக அதிமுக கூட்டணிக்காக நான் போனேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லணும். இயற்கையாக அப்படி தானே சொல்லுவாங்க, வேறு எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
இதுதான் இப்போதைக்கு அதுதான் சொல்லுவாங்க. அந்த டைலாக்கை அவர் பயன்படுத்தியிருக்காரு. ஏற்கனவே அண்ணா அறிவாலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முஸ்லீம் அமைப்புகளும் முஸ்லீம் தனி நபர்களும் மண்டிட்டு கிடக்குறாங்க. ஒரு கூட்டமே இருக்குது அங்கே திமுக முஸ்லீம்கள் அப்படின்னு. இதில் அந்த கூட்டத்தில் இவர் ஒன்று போயிருக்காரு. அதனால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து இல்லை
அதிமுகவுக்கு இல்லைன்றீங்க.
அதிமுகவுக்கு இல்லை. அவர் வந்ததுனால நன்மை இல்லை, எங்களுக்கு தீமையும் இல்லை அப்படி தான் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா ஏற்கனவே இந்த இஸ்லாமிய சமூகத்தை 50 ஆண்டுகளாக வந்து வெறும் ஓட்டு வங்கியாகவே திமுக பயன்படுத்திக்கிறது. ஓட்டு வங்கியாகவே அங்கே மண்டியிட்டு கிடக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களும் சரி, இஸ்லாமிய முக்கியஸ்தர்களும் சரி, அவங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அவங்களுக்கு இந்த சமூகத்துக்கு திமுக செஞ்ச துரோகங்களை பற்றியெல்லாம் அவங்க வந்து விரிவாக விளக்கமாக அரசியல் புரிதல் இல்லாமல் தான் அங்கே இருக்குது.
இல்ல,
புரிதல் இருக்குது, இருந்தாலும் அங்கேருந்து விலகணும்னா நமக்கு முகவரி இல்லாமல் போயிடும் அப்படின்ற.
அரசியல் புரிதல்னா உங்களுக்கு வந்து இந்தியாவிலேயே முதல்ல ஒரு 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 அரசியல் சமூகமா ஒரு அரசியல் நாலேஜா கட்டமைச்சதே முஸ்லிம்கள் தான்.
திமுக, நான் என்ன சொல்றேன், திமுகவை நீ ஆதரிக்கிறதுனால உனக்கு அரசியல் புரிதல் உச்சத்தில் இருக்குன்னு சொன்னா அதோட முட்டாள்தனம் உலகத்திலேயே எதுவுமே இல்லை.
அழகா
திமுக முஸ்லீம்களுக்கு செஞ்ச துரோகங்கள் பட்டியலிட்டு சொல்ல தயார். திமுக முஸ்லீம்களுக்கு செஞ்ச தியாகங்கள், முஸ்லீம்களுக்கு செஞ்ச நன்மைகளை அவங்க பட்டியலிட்டு சொல்ல தயாரா?
இல்ல சொல்லியிருக்காங்கல்ல, 3 பிற்படுத்தப்பட்டவர்ல வந்து 3.5%.
சும்மா கேளுங்க, சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன், அவங்க சொல்றது என்னன்னா, காகிதம் இல்லத்துக்கு ரோடு பேர் வச்சாங்க, காகிதம் இல்லத்துக்கு இந்த கல்லூரி வச்சாங்க.
ம். ஆமா. கல்லூரி ஆரம்பிச்சாங்க.
இந்த டயலாக் வேண்டாம்.
ம்.
காகிதம் இல்ல சமூகத்துக்கு திமுக 50 ஆண்டுகளை என்ன பண்ணிருக்கு? 2 அமைச்சராக இருந்தது ஒன்றா குறைச்சிருக்காங்களா இல்லையா?
ம். ம்.
10-12 எம்எல்ஏ இருக்கிறது இப்போ வந்து பாதிக்கு மேலே கம்மியாயிடுச்சு, ஆயிருக்கா இல்லையா?
ம்.
சீட்டையும் கொடுத்துட்டு இஸ்லாமியர்களுக்கு அவங்க தோக்கடிக்கிற உள்வேலையும் பார்க்கக்கூடிய ஒரே கட்சி எதுன்னா திமுக மட்டும்தான். கடந்த முறை முஸ்லீம் லீக்கு 3 தொகுதிகள் கொடுத்தாங்க. அவங்க 3 தொகுதியிலும் தனி சின்னத்தில் நிற்பேன்னு சொல்லி ஏணி சின்னத்தில் நின்னாங்க. 3 தொகுதியிலும் தோற்கடிக்கப்பட்டாங்க. நீ தனியாலாம் அங்கீகாரம்லாம் நீ எதிர்பார்க்க. தமுமுக வந்து 2 சீட்டு கொடுத்தாங்க. அவங்க சூரியன் சின்னம் நின்றதுனால ஜெயிச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த கணக்கு வந்து அவங்க கணக்கு வந்துடுது இல்லை, அவங்க கட்சி கணக்கு வந்துடுது இல்லையா?
ம்.
அவங்களும் சூரியன் சின்னத்தில் நிற்காம சுயேட்சையாக நின்று இருந்தாங்கன்னா அவங்களும் தோற்கடிக்கப்பட்டிருப்பாங்க. இது வந்து சூழ்ச்சி செய்யக்கூடிய விஷயத்துல வந்து PhD முடிச்சிருக்கு திமுக. இது போல நம்ம வந்து பல விஷயங்களை நான் சொல்லுவேன்.
ம்.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலை மேலே இருக்கக்கூடிய தர்கா விஷயத்தை இஷ்யூவாக்குனது யார்? RSSஆ?
ம்.
இந்து முன்னணியா? பாஜகவா? இல்லையே, திமுக தான் எடுத்தது. இது யாருன்னா நம்புவாங்களா? நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நடுநிலையாக சிந்திச்சாங்கன்னா நம்புவாங்க.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னு சொன்னீங்கன்னா, கடந்த 700 ஆண்டுகளாக தொடர்ந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த கந்தூரி நடக்கும்.
ம்.
கந்தூரி நடக்கும்போது சில குறிப்பிட்ட மக்கள் அங்கே போய் ஆடு கோழி அறுத்து அங்கே விருந்து வச்சு சாப்பிட்டு வர்றது.
ம்.
கோயிலுக்கு அதுக்கும் தர்காவுக்கும் நிறைய வித்தியாசம் தூரம் இருக்குது. அதுக்குன்னு சொல்லி டெய்லி ஆடு கோழி தோலில் மாட்டிக்கிட்டு ஒரு 10 கிலோமீட்டர் மலையில் ஏறி அறுத்துட்டு 10 கிலோமீட்டர் மலையில் இறங்கி கீழே வந்து சாப்பிட மாட்டாங்க யாரும். வருஷத்துக்கு ஒரு தடவை அது ஒரு சடங்கு மாதிரி செஞ்சுட்டு வராங்க. அது சில குறிப்பிட்ட இஸ்லாமிய மக்கள், அவ்வளோதான். இதை வந்து திமுக ஆட்சி வந்த உடனே 2021 கொரோனா நேரத்தில் தான் அந்த தடை விதிக்கிறாங்க, மேலே போகக்கூடாது. அது கொரோனா இருந்ததுனால மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. கொரோனா முடிஞ்சு டிஎம்கே ஆட்சி வந்து, டிஎம்கே ஆட்சி வந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, மேலே ஏறக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆர்டர் போடுறாங்க, மேலே ஏறக்கூடாதுன்னு.
ம்.
அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ஏன் ஏறக்கூடாதுன்னு சொல்லி அங்கே மக்கள் இது பண்ணணும், பீஸ் கமிட்டி போடுறாங்க. பீஸ் கமிட்டியில் வந்து என்னென்னா இந்து முஸ்லீம் கிறிஸ்தவன் எல்லாருமே அந்த ஊரில் திருப்பரங்குன்ற மக்கள் கலந்துக்கிறாங்க. அதில் இந்து மக்களே சொல்கிறாங்க, இது வருஷம் வருஷம் நடக்கிறது தாங்க, இது என்னங்க புதுசாக நீங்கள் தடை விதிக்கிறீங்க அப்படிங்கும்போது, இந்த ஆடு கோழி அறுக்கிற விஷயம் யாருன்னா பேசுனீங்கன்னா உங்களை வெளியே துரத்திடுவேன் அப்படின்னு சொல்லி யார் அறநிலைத்துறை அதிகாரி சொல்லியிருக்காரு. இது சம்மந்தமாக அறநிலைத்துறை அதிகாரி யார், அமைச்சர் யார், சேகர்பாபு கிட்ட பேசியிருக்காங்க முஸ்லீம்கள். ஆனால் அதை பற்றியெல்லாம் ஒரு காதலே வாங்கலை. அப்போ அறநிலையத்துறை வந்து அமித்ஷா கிட்டேயா இருக்கு? அறநிலையத்துறை மோடி கிட்டேயா இருக்கு?
திமுக அமைச்சர்கிட்ட தானேங்க இருக்கு. அப்போ ஏன் அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தார் அவர்?
ம்.
மேலே ஏறக்கூடாதுன்னு சொல்லி. இது அதிமுக ஆட்சி கடந்த 10 ஆண்டுகளாக போயிட்டு தானே இருந்தாங்க. அப்போ எந்த தடையும் விதிக்கலையே. அப்போ இந்த தடை வீசி யார்? திமுக தான். அப்போ அதை எதிர்த்து அங்கே உள்ள இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி போராட்டம் பண்ணுறாங்க. போராட்டம் பண்ண உடனே அது மீடியாவில் வந்த உடனே உடனே எச் ராஜா, RSS, BJP எல்லாம் வந்து அங்கே குமிஞ்சிக்கிறாங்க. அப்போ ஆமாம், இது ஆரம்பிச்சு யார்?
அவங்களுக்கு சாதகமா எடுத்துக்கிட்டாங்க.
திமுக.
ஓ! ம். ம்.
இது ஏன் இஸ்லாமிய தலைவர்கள் உணர மாட்டேன்றாங்க?
ஆனா நீங்க
நீங்கள் வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்குது. இப்போ அதிமுக ஆட்சியில் 10 20 10 ஆண்டுகள் தொடர்ந்து அதிமுக ஆட்சி இருந்து, அதிமுக ஆட்சியில் அப்படியெல்லாம் மேலெல்லாம் கோழி ஆடெல்லாம் அறுக்கலை. இப்போ புதுசாக போய் அறுக்கிறாங்கன்னா அது கேள்வி எழுப்பலாம். திமுக ஆட்சி வந்து பாருங்க, முஸ்லீம்கள் மேலே ஏறி அறுக்கிறேன்றானுங்க, வீம்பு பண்ணுறானுங்க அப்படின்லாம். 10 ஆண்டுகள் இல்லை, இது கடந்த 700 ஆண்டுகளாக நடந்துட்டு வந்திருக்கு. இப்போ திமுக வந்து தான் தடையை விதிக்கிறான். அப்போ திமுக யாருக்கான அரசு?
ஒருவேளை அதை மறந்துட்டாங்களா? இல்ல திட்டமிட்டு பண்ணாங்கன்றீங்களா?
யார் மறந்துட்டாங்களா?
இல்ல நீங்க அந்த கொரோனா காலத்துல தடை பண்ணதை அதுக்கப்புறம் அதை மறந்துட்டாங்களா? இல்ல
ஏங்க மறந்துட்டேன். ஆவணங்களை எடுத்து கொடுக்குறாங்க.
ஆ.
போய் அங்கே அறுத்துட்டு இது பண்ணக்கூடிய அத்தனை ஆவணங்களும் அறநிலையத்துறை அதிகாரி முடியாதுன்றா, கலெக்டர் முடியாதுன்றா, போலீஸ் வந்து போராட்டம் பண்ணவங்களை கைது பண்ணி ஜெயிலில் போகிறான்.
ம்.
இது யாருடைய அரசு? யாருக்கான அரசு இது? ஏன் இது இஸ்லாமிய தலைவருக்கு யாருக்குமே தெரியாதான்? அப்போ தெரியலன்னு சொன்னால் அவ்வளோ கேன முட்டாள்களாக நீங்கள்லாம் புரிதல் இல்லை. அப்போ நீங்கள் எப்படி இஸ்லாமிய அமைப்புகளுக்கு தலைவர்களாக இருக்கலாம்? கேள்வி வருதா இல்லைங்களா?
ம்.
இப்போ அதன் பிறகு தான் பிஜேபி என்ன பண்ணால் போராட்டம் பண்ணுறேன்னு சொன்னான். உடனே இவங்க கோர்ட்டுக்கு கொண்டு போய் யாரு? திமுக கோர்ட்டுக்கு கொண்டு போய் பர்மனெண்ட்டாக வந்து மேலே ஆடு கோழி அறுக்க விடாமல் கோர்ட் மூலியமாக தீர்வு வாங்கிட்டாங்க. ஏன் சொன்னால் பாஜக தரப்புல அவங்க சொல்கிறாங்க கோயிலுடைய புனிதம் கெடுது, இவங்க ஆடு கோழி அறுக்கிறதுனால அப்படி இப்படின்னு சொல்லி கொஸ்டின் வைக்கிறார். நீங்கள் திமுக அரசு தரப்பு வழக்கில் என்ன சொல்லணும்? காலங்காலமாக நடந்துட்டு இருக்குதுங்க, இவங்க சொல்கிற மாதிரி டெய்லி எல்லாம் நடக்குது இல்லை, வருஷத்துக்கு ஒரு தடவை அங்கே நடக்கிறது, அது அவங்களுடைய சடங்கு, அது அதில் வந்து அரசு தலையிட முடியாது அப்படின்னு தானே ஒரு எதிர் மனு அரசு தரப்பில் தாக்கல் பண்ணியிருக்கணும்.
ம். ம்.
அதை தாக்கல் பண்ணல.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா வேற எதுவும் பிளான் இருக்கான்னு?
அதை தாக்கல் இல்லை, அதை தாக்கல் பண்ணாமல் என்ன பண்ணுறாங்க அரசு? நீதிபதி கேட்குற, என்னப்பா இவங்க சொல்கிறாங்க மேலே வந்து ஆடு கோழியாக இருக்கிறாங்க, அதை அந்த இதெல்லாம் சடங்கு இதெல்லாம் வந்து அந்த புனிதத்தை கெடுற மாதிரி இருக்குது, கோயிலுடைய புனிதத்தை அப்படின்னு சொல்கிறாங்கன்னும் போது திமுக அரசு மறுத்து பேசல.
ம். ம்.
இல்லை, அந்த ஆடு கோழி அறுத்தவங்களை அவங்க மீது வழக்கு போட்டு 18 பேர் நாங்கள் கைது பண்ணிட்டோம். அப்போ ஆடு கோழி இதுக்கு முன்னாடி அறுக்காத மாரி அரசே வந்து நீதிமன்றத்தில் சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போடுறான். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்புறம் 144 போட்டிருக்கு தடை உத்தரவு.
ம்.
144னா 2 பேர் கூட கூடி பேச முடியாது இல்லைங்களா? அப்போது அவன் நீதிபதி என்ன பண்ணா, இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணோன்றாங்க, இவங்களுக்கு அனுமதி எங்கே கொடு, இந்த இடம் கொடுங்க. அப்போ நீ ஏன் வழக்கறிஞர் நீங்களே சொல்கிறீங்க, போலீஸை கூப்பிட்டு கேளுங்க. இல்லை இல்லை, போலீஸ்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். சரின்னு அனுமதி கொடுக்குறான். அனுமதி கொடுத்த 1 ஹவரில் ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஒரு 5000 பேர் 10,000 பேர் கலந்துக்கிறான். அப்போ 144 போட்டிருக்க பெரிய சிட்டி, இப்போ Chennai மாரின்னா தெரியாது, திருப்பரங்குன்றம் அது சின்ன ஊர்.
ஆமா.
அது அந்த ஊருக்குள்ளே வந்து ஒரு 10,000 பேர் ஏற்கனவே அங்கே வந்திருக்காங்கன்னா போலீஸுக்கு தெரியாதா, கலெக்டருக்கு தெரியாதா, அறநிலையத்துறைக்கு தெரியாதா, நீதித்துறைக்கு தெரியாதா, யாருக்கு தெரியாது, அரசுக்கு தெரியாதா? ஏன்னா நம்ம என்ன 5ஆம் நூற்றாண்டு 6ஆம் நூற்றாண்டுல வாழ்கிறோம், 21ஆம் நூற்றாண்டில் வாழ்கிறோம். எந்த வாகனம் எத்தனை மணிக்கு உள்ளே நுழைஞ்சு எத்தனை மணிக்கு வெளியே போகுதுன்ற முதல் கொண்டு சிசிடிவி கேமரா எல்லா இடத்துலையும் இருக்குது, செக் போஸ்ட் இருக்குது, இருக்கா இல்லைங்களா?
ஆமா.
அப்போ அவ்வளோ விஷயங்கள் இருந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பத்திரிகையில் எச் ராஜா வீட்டு காவல், இந்து முன்னணியுடைய தலைவர் கட்டேஸ்வரன் வீட்டு காவல்ன்றீங்க. அவர் காரைக்குடியில் எச் ராஜா கைது பண்ணி வச்சுருக்கீங்க, பொள்ளாச்சியில் வந்து கட்டேஸ்வரனை கைது பண்ணி வச்சுருக்கீங்க, இன்னும் அங்கங்கே தலைவர்களை கைது பண்ணி 1 ஹவரில் எப்படி பறந்து வந்தாங்களா அவங்க இங்கே போராட்டத்தில்? அப்போ முழுக்க முழுக்க திருப்பரங்குன்ற விஷயத்தில் திமுக வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக செய்த மிகப்பெரிய ஒரு நாடகம்.
ஏன் அப்படி செஞ்சாங்க?
இதை இஸ்லாமியர்கள் தலைவர்கள் வந்து அற்பத்தனமான அரசியல் அங்கீகாரத்துக்காக, அவங்களுடைய அரசியல் வாழ்வுக்காக இந்த விஷயங்களை மூடி மறைக்கிறாங்கன்னா அவங்கள போல இந்த சமூகத்துக்கு வேற அயோக்கியன்கள் வேற எவனுமே இருக்க முடியாதுன்ற நான் நாட்டுமே.
இல்ல திமுகவுக்கு இதுல என்ன லாபம்? இல்ல திமுகவுக்கு என்ன லாபம் இருக்குன்ற?
திமுக என்ன நினைக்கிறதுன்னா, தமிழ்நாட்டில் ஒன்று நம்ம, இன்னொன்று எதிர்க்கு பிஜேபி வந்துச்சுன்னா நம்ம இனி வந்து இந்த தேவையெல்லாம் வாக்குறுதியெல்லாம் கொடுக்க வேண்டியது இல்லை. இலவசமாக எப்படின்னா வெஸ்ட் பெங்கால் என்னாச்சு, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் முடிஞ்சுது, திரிணாமுலா பாஜகவா வருதா இல்லையா? மகாராஷ்டிராவில் என்னாச்சு, எல்லா மாநிலத்தையும் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு அண்டர் கிரவுண்டு ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
அதனால பிஜேபி ஸ்டாண்ட் அவங்க எடுக்கிறாங்கன்றீங்க.
அது ஸ்டாண்ட் எடுக்கிறேன். இப்போ கூட பாஜக வந்து ஆல் இந்தியா அதிமுக கூட ஏன் கூட்டணி வைக்கிறாங்கன்னா, அதிமுக இடத்துல பாஜக வரணும்னு நினைக்கிது. சரி, பாஜக வந்து ஒரு தேசிய கட்சி, மாநிலத்தில் வளரணும்னு நினைக்குது, ஆட்சி பிடிக்கணும்னு நினைக்குது, அது இயற்கை. ஆனால் திமுகவும் அதை நினைக்குது. இதுதான் இதில் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இங்கே அதிமுக எதிர்கட்சியாக இருக்கிறத விட பாஜக எதிர்கட்சியாக இருக்கணும்னு தான் திமுக நினைக்குது.
திமுக என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி கூட நீங்க கூட்டணி வைக்கிறாதீங்க, உங்க கட்சியை அழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கும் எடப்பாடி அவர்களும் நான் யார் கூட கூட்டணி வச்சா அப்படின்னு தானே சொல்றாங்க.
திமுகவுக்கு வந்து கவலையே என்னன்னா, உண்மையிலே கவலை என்னன்னா, பாஜக கூட அதிமுக கூட்டணி வைக்கலன்னு தான் கவலை. இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க அவங்க. ஏன்னா சிறுபான்மை உட்பட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்கு நமக்கு இலவசமாக கிடைச்சிடும் அப்படின்ற ஒரு டெம்பிள் தான் திமுக இருக்கு.
ம். ம்.
திமுக மட்டும் இல்லை, திமுக கூட்டணியே இருக்கு.
ம்.
ஏன்னா இன்னைக்கு கேட்டால் சொல்லிடலாம், பாஜக அதிமுக கூட்டணி ஆயிடுச்சு, புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். ம். ம்.
ஆனால் இவங்களுக்குள்ள அண்டர் கிரவுண்டில் வந்து பார்த்தீங்க சொன்னால் எல்லா இதுவும் வந்து பாஜகவுக்கு ஒத்து உதவுறது தான் திமுகனுடைய வேலையாக இருக்குது. உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்க.
ம்.
இங்கே என்ன சொல்கிறாரு முதல்வர்? பாஜக பாசிசத்துக்கு கடுமையான எதிரிகள் இந்தியாவில் நாங்கள் தான் முதன்மையானவர் சொல்கிறாரா இல்லையா?
ஆமா. ஆமா, ஆமா.
நிதி ஆயோக் கூட்டத்துக்கு 4 வருஷமாக போகவில்லை, இந்த முறை தான் போனார் முதல்வர்.
ம். ஆமா.
அது தெரியுமா இல்லையா உங்களுக்கு?
ஆமா, ஆமா.
அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், 2047ஆம் ஆண்டுக்குள்ள $30 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை உயர்த்தி இந்தியாவை வல்லரசாக ஆக்கிறதுக்கு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி
ம்.
நம்முடைய பிரதமர் நம்ம நரேந்திர மோடி தொலைநோக்கு பார்வையோடு செயல்பட்டு வருவதை நான் பாராட்டுகிறேன். யார் சொல்கிறா? சாட்சாத் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் தான் டெல்லி நிதி ஆயோக் கூட்டத்தில் 2047 என்ன 30 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு பொருளாதாரத்தை உயர்த்தி இந்தியாவை வல்லரசாக்குவதற்காக தொலைநோக்கு பார்வையோடு நம்முடைய பிரதமர் செயல்பட்டு வர்றாருன்னு சொல்கிறார்.
ம்.
நீ அங்கே போய் அப்படி பேசிட்டு இங்கே வந்து இப்படி பேசுகிறேன்னா அப்போ இங்கே ஓட்டுக்காக பேசுகிறேன்.
ம்.
அங்கே ஏன் அப்படி பேசுகிறேன்னா உங்கள் மீது அமலாக்கத்துறை தொடுத்து இருக்கக்கூடிய அந்த டென்ஷனை குறைக்கிறதுக்காக அங்கே அப்படி. அப்போ இது என்ன அரசியல்?
ம்.
இதுக்கு வேறு எதனா தொழில் செய்யலாம்.
ஆனா இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, இருந்தாலும் நீங்க இஸ்லாமியர்களுடைய வாக்கு அவங்களுக்கு குறையலை.
என்ன பண்ணுறது? இப்போ இந்த அளவுக்கு புரிதல் இஸ்லாமிய தலைவர்களுக்கே இல்லையே.
ஏன்? ம்.
புரிதல் இருந்தாலும் அங்கீகாரம் வேணும்னு தானே எதிர்பார்க்குறாங்க. நமக்கு எப்படியாவது ஒரு சீட்டு இந்த வாட்டி கிடைச்சிருந்தா, திமுக கூட்டணியில் கிடைச்சிருந்தா நம்மளை இந்த அவ்வளோதான் அப்படின்னு தானே பார்க்குறாங்க.
ம். ம்.
இந்த சமூகத்துக்கு அங்கீகாரம் கிடைக்கணும்னு எந்த இஸ்லாமிய அமைப்பு போராடுது சொல்லுங்க?
இல்ல அவங்களுக்கு வேற வாய்ப்பு இல்லையோ?
இவனுடைய இஸ்லாமிய அமைப்புடைய கொள்கை என்னங்க?
ம்.
எம்எல்ஏ சீட்டு இல்லை எம்பி சீட்டு.
ம்.
இதை தவிர்த்து அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொள்கைன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம். இல்லைன்னா திமுக ஆட்சி வந்துன்னா இந்த இது அந்த இது எதனா சில்லறைகள் எதனா கிடைக்குமா? இதுதான். இதை தவிர இந்த கொள்கை ஏதாவது இஸ்லாமிய அமைப்புக்கு ஒரு கொள்கை இருக்குன்னு சொல்லுங்க நீங்கள், நான் ஒத்துக்கிறேன். முஸ்லீம் லீக் என்ன கொள்கை இருக்கு? தமுமுகவுக்கு என்ன கொள்கை இருக்கு? அரசியல் அங்கீகாரம் பெறணும். யார் சரி அரசியல் அங்கீகாரம் பெற்று இந்த சமூகம் பெற்ற நன்மைகள் என்ன? ஒரு மயிரும் இல்லை. நான் எம்எல்ஏ ஆனால் நானெல்லாம் இருப்பேங்க. எனக்கு 2 லட்ச ரூபா சம்பளம் வரும். என்னை சார்ந்த ஒரு 4 பேருக்கு நான் ஏதோ அந்த கான்ட்ராக்ட் இந்த கான்ட்ராக்ட் எடுத்து கொடுத்து ஏதோ பண்ணுவேன், அல்லது என் அமைப்புக்காரனுக்கு ஏதோ பண்ணிக்குவேன். நான் எங்கே போனாலும் எம்எல்ஏன்ற அந்த லேபிள் வரும். வருமா வராதா? செய்தியாளர்கள்லாம் வந்து அப்படியே குமிழ்வாங்க, எம்எல்ஏ வந்திருக்காரு. இது தவிர இந்த சமூகத்துக்கு என்ன நன்மை இவங்க செய்வாங்க? அரசியல் அங்கீகாரம், அரசியல் அங்கீகாரம் பற்றி என்ன செய்ய முடியும்?
இல்ல நீங்க சொல்ற மாதிரி
இந்த இஸ்லாத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய டாஸ்மாக்கை வந்து ஓடிக்கணும்னு சொல்லி இவங்க சட்டமன்றத்தில் பேச முடியுமா? மாமக இந்த தமுமுக எம்எல்ஏக்கள் ஜவஹர்லாவும் அப்துல் சமதும் சட்டமன்றத்தில் அப்படி ஒரு உரை நிகழ்த்த சொல்லுங்க. டாஸ்மார்க் வந்து அது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் கேடு இல்லை, உலகத்துக்கு கேடு இல்லை, ஒட்டுமொத்த மனிதத்துக்கே கேடுன்னு சொல்லி பேச சொல்லுங்க. அது இது இஸ்லாத்தில் வந்து அடிப்படை உரிமையாச்சு. மதுவுக்கு வந்து எதிராக தானே பிரச்சாரம் பண்ணணும். பேச சொல்லுங்க, ஒரு வார்த்தை பேச சொல்லுங்க.
இல்ல அவங்களுக்கு வேற வாய்ப்பு இல்லையோ ஒருவேளை தமிழ்நாட்டுல வேற வாய்ப்பு இல்லையான்னு கேட்கிறேன்.
இல்லை, வாய்ப்பெல்லாம் இருக்கு தம்பி.
வேற நிலை இல்லையான்னு கேட்கிறேன்.
என்னன்னு சொன்னா அரசியல் அங்கீகாரம்.
இல்ல அவங்க சுயநலம்ன்றீங்க அப்ப.
ஆமா, வேற என்ன சமுதாயத்துக்கு என்ன பண்ணாங்க என்ன சொல்லுங்க? அவங்களால வந்து சமுதாயத்துக்கு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க திமுக ஆட்சி நடக்கும்போது குறைஞ்சபட்சம் இந்த திருப்பரங்குன்றத்தில் நடந்த அநியாயத்தை திமுக அரசு செஞ்ச ஒரு கொடூரத்தை வந்து அம்பலப்படுத்தி அதை எதிர்த்து நின்று அதுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்குமா இல்லையா? இவங்களால் முடிஞ்சுதா?
ஏங்க 10 ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருக்கான், விசாரணை கைதிகளாக இருக்கான், நீதிமன்ற காவலில் இருக்கான், அவனை ஜெயிலில் அடிக்கிறாங்க. அதை தடுக்கிறதுக்கு இந்த இஸ்லாமிய தலைவர்கள் யாரும் முன் வரலீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறீங்க இஸ்லாமிய என்ன பண்ணுறது, இஸ்லாமியர்களை ஏமாற்றி பாஜக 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 பாஜக. எனக்கு என்னன்னு சொன்னால் பயந்துட்டே இருந்தோட அந்த ஒரு தடவை ஆபத்தை எதிர்நோக்குன்னு சொல்லிட்டு தான் என்ன வருது எனக்கு.
போய் தான் பார்ப்போமே அப்படின்னு.
ஆபத்தை ஒரு தடவை எதிர்கொள்ளுவோம், இன்னும் எத்தனை காலம் தான் பயந்துட்டே இருக்குது. பாஜக நம்மளை எதிரி பட்டியலில் வச்சு பார்க்குறான், நீ என்ன என் சமூகத்தை அடிமை பட்டியலில் வச்சு பார்க்குற, இவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒன்றுமே இல்லை. இஸ்லாமிய சமூகத்தை அடிமை பட்டியலில் வச்சு பார்க்குறேன். இஸ்லாமியர் எதுவும் வாயை திறக்காத ஒன்றும் முடியாது. தலைவர்களுக்கும் போய் அங்கே ஸ்டாலின் கிட்ட உட்காந்து, ஏங்க இப்போ இங்கே காகிதமில்லத்தை பற்றி வந்து நூலகம் திறக்கிறேன் நெல்லையிலேன்னு சொல்லி அறிக்கை வருது. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அனகாபுத்தூரில் காகிதமில்லத் நகரில் 500க்கும் மேற்பட்ட வீடுகளை இடித்து ஒரு 5000 பேரை ரோட்டில் நிப்பாட்டுறாங்க முஸ்லீம்களை. இதை எந்த இஸ்லாமிய தலைவர் முதல்வர்கிட்டயோ என்ன நினைச்சிட்டு இருக்க, வாக்கு ஃபுல்லாக இஸ்லாமியருடைய வாக்கு வாங்கி முதல்வர் ஆகிட்டு இருக்கீங்க, நீங்கள் இஸ்லாமியருக்கு எதிராக செயல்படுறீங்களா, நல்லா இருக்கான்னு சொல்ல வேண்டியதானே. இப்போ சமீபத்தில் கூட வந்து திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி பவள விழாவில் கலந்துட்டு நான் இஸ்லாமியர்களுக்கு என்னென்ன செஞ்சிருக்கேன்னு சொல்லி பட்டியலிடும் போது அங்கே காதர் மொய்தீன் இருக்கார், முஸ்லீம் லீக் தலைவர், அப்புறம் வந்து தமுமுக தலைவர் இருக்கார், அப்புறமா இன்னும் இருக்கக்கூடிய சின்ன 5 பைசா 10 பைசா தலைவர்கள் எல்லாம் அங்கே உட்காந்துருக்கீங்க. யாராவது ஒருத்தர் முதல்வரே கொஞ்சம் நிறுத்துங்க, நீங்கள் என்ன தியாகம் பண்ணுங்கன்னு நான் பட்டியலிடுறேன்னு சொல்லி நீங்கள் பண்ண துரோகத்தை எடுத்து சொல்லணுமா இல்லையா? அப்பயாச்சும் வந்து அடடா இந்த இஸ்லாமிய சமூக தலைவர்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க, இனி உங்களை ஏமாற்றக்கூடாது, அதனால இவங்களுக்கு நம்ம ஏதாவது நல்லது செய்வோம்னு சொல்லி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? யாராவது செய்கிறாங்களா அப்படி? ஏன்னா அது போன்ற அடிமை தலைவர்கள் தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு அவங்க முன்னணியில் உட்கார வச்சுக்கிறாங்க. என்னெல்லாம் கூப்பிட்டா நான் பேசிக்கிறேன், ஐயா கொஞ்சம் நெல்லுங்க ஐயா, திருப்பரங்குன்றத்தில் என்னையா நடந்ததுன்னு கேட்பேன், அனகாபுத்தூரில் வந்து என்னையா நடந்தது, காகிதமில்லத்து நகரை இடிச்சிங்களே என்னையா நடந்ததுன்னு கேட்பேன். ஜெயிலில் 10 வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருக்கிறவனை வந்து உங்களுடைய சட்டத்துறை அமைச்சர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிறையில் முஸ்லீம்களை அடித்து கை கால் உடைக்கிறாங்க, இது என்ன நியாயம்னு கேட்குறோம். ஏற்கனவே இஸ்லாமிய சமூகம் அங்கே அடிமையாக தான் கிடையாது. சமூகம் அடிமையாக இல்லை, சமூக தலைவர்கள், சமூக அமைப்பு தலைவர்கள், சமூக தலைவர்கள் கூட நான் இவனுங்களை சொல்ல மாட்டேன். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு அமைப்பு வச்சுட்டு அந்த எங்கள் அமைப்புக்கு பாருங்கள், பணத்தை திராவிட கட்சிகள் செலவு பண்ணுற மாதிரி பல கோடி செலவு பண்ணி இவனுங்க மாநாடு எப்படி நடத்த முடியுதுன்னு நான் கேட்குறேன். அதிமுக திமுக போன்ற திராவிட கட்சிகள் மாநாடு நடத்துகிறாங்களா, அந்த மாதிரி நடத்துகிறானுங்க இவனுங்க மாநாடுகள்லாம். 5 கோடி 10 5 கோடி 10 கோடி செலவு பண்ணி எப்படி இவங்களுக்கு காசு?
அப்போ இவங்களும் வந்து முழுக்க வந்து அந்த ஊழலில் இவங்களும் ஒரு ஆளுங்களாக இருக்கானுங்க. அப்போ இவங்க வந்து எப்படி இந்த சமூகத்தை மீட்டு எடுக்க முடியும்? இந்த சமூகத்தினுடைய உயிர் நாடி பிரச்சனைகளை இவங்களால் எப்படி தீர்க்க முடியும்?
இல்லை, அப்போ திமுக இல்லைன்னா இவங்க வேற எங்க தான் போயிடுறது? என்ன எங்க தான் போய் ஜாயின் பண்றது?
சரி, திமுக இருந்த ஒன்றையும் பண்ணலையே. திமுக இல்லைன்னா என்ன போட்டோம்? இல்லைன்னா ஏன் கொஸ்டினை கொண்டு வரீங்க நீங்க? இருந்த ஒன்றும் பிடுங்கலையே. ஏதாவது திமுக சாதிச்சிருந்ததுன்னா பரவாயில்லன்னு சொல்ல. இந்த 50 ஆண்டுகள் திமுக என்ன சாதிச்சது?
இல்லைன்னா இல்லை, அவங்க இப்படி கூட ஒரு முடிவுக்கு வந்துருக்கலாம்.
இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. கேளுங்க, இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. இந்த ஆளூர் ஷானவாஸ் மாரி சில பேரை வச்சுக்கிட்டு இடஒதுக்கீடுக்கு இந்தியா, ஏய் என்னடா இடஒதுக்கீடு 10% மேலே இருக்கும்னு சொல்லி இஸ்லாமியர் நம்ம இருக்கோம். 3% கொடுத்துட்டு கலைஞர் உங்களை குத்தாம குத்தி காட்டுறாப்புல. என்னன்னு, நீ சும்மா 10% இருக்கு 5% இருக்குன்னு பேசாத, மொத்தமே 3 தான் இருக்க, 3 பேர் தான் இருக்க, தேவையில்லாமல் நீ வந்து இங்கே சண்டை போட்டு இருக்கக்கூடாது. எப்படி? ஏன்னா பொதுப்பட்டியல் பிற்படுத்தவர் பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்து இஸ்லாமியர்கள் பயன்படுறாங்கன்றதுக்காக திமுக தலைவர் கலைஞர் சூழ்ச்சி செஞ்சு தான் என்ன பண்ணுறாரு, அந்த மாதிரி 3.5% ஒதுக்கிறாரு. கிறிஸ்தவர்களுக்கு அப்படி தானே 3.5% ஒதுக்குனாரு. கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, தூக்கி வீசிட்டு போயிட்டாங்களே எங்களுக்கு வேண்டான்னு, நாங்கள் பொதுப்பட்டியலே நாங்கள் அனுபவிச்சிருக்கோம் சொன்னாங்களா இல்லையா?
ம்.
அப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் தொலைநோக்கு பார்வை கூட இஸ்லாமிய தலைவர்களுக்கு இல்லையே. எங்க அருந்ததியருக்கு 3% இடஒதுக்கீடு தரீங்க, அருந்ததியர் அளவுக்கு தான் இஸ்லாமியர்கள் இருக்காங்களா?
ம்.
நான் கேட்குறேன், அருந்ததியர் மக்கள் அளவுக்கு தான் இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்களா? எந்த அளவுக்கு வந்து இது வந்து திமுக தலைவர் இஸ்லாமியர்களை கொச்சைப்படுத்துவதற்காக கொடுத்த அந்த இடஒதுக்கீடு. இதை சில பேர் தோல்ல துமிக்கிட்டே சுத்துறான். இடஒதுக்கீடு கொடுத்தது யார் தெரியுமா, யார் தெரியுமா, யார் தெரியுமா? பொது சிவில் சட்டத்தினுடைய சரத்துகளே கொண்டு வந்து திமுக தலைவர் 2009 கட்டாய பதிவு திருமண சட்டம்னு சொல்லிட்டு திருமண, அதாவது பொது சிவில் சட்டத்தில் திருமணம், விவாகரத்து, சொத்து, வாரிசு, இந்த 4 விஷயத்துக்கு ரிவீட் அடிச்சுட்டு போனது கலைஞர் திமுக தான். இதை எந்த சமுதாய தலைவர்களாவது உலமாக்களாவது யாராவது கேள்வி கேட்கட்டுங்க, வந்து விவாதம் சொல்லுங்க எங்கிட்ட. இது சரீரத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்கு திமுக. நான் ஆதாரத்தோடு நிரூபிக்க தயார். பேசுவானுங்களா? பேச மாட்டானுங்க. இவனுங்க பதிலே பேச மாட்டாங்க. ஒன்னே ஒன்று பதில் பேசுவானுங்க, பாஜக பிடி.
இல்ல, அதான் அந்த சூழ்நிலைக்கு வந்துட்டாங்களான்னு தோணுது. என்னன்னா, எங்களுக்கு வேற வழி இல்லை. நீ இப்போ துரோகம்லாம் சொன்னீங்கல்ல, இப்போ அதை வச்சு நீங்க ஒரு ஒரு லெவலுக்கு வரலாம் அப்படின்னா என்னன்னா, கொஞ்சமா இங்க பாதுகாப்பா இருக்கலாம், கொஞ்சத்துலயாவது இங்க பாதுகாப்பா இருக்கலாங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்களான்னு தோணுது எனக்கு.
சரி, இல்லை நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்க பசிக்குது, சோத்துக்கு வழியே இல்லை, சைனைடு இருக்குது எடுத்து குடிச்சிடலாமா? கேட்குறவங்க வழியே இல்லை, அதனால் திமுக ஆதரிங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம், ம், ம்.
பசிக்குது, வயிறு பசிக்குது, வழியே இல்லை, சைனைடு மட்டும்தான் இருக்குது, குடிச்சிக்க முடியுமா?
முடியாதுதான்.
அதே மாதிரி தான்
ம்.
இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த சமூகத்தை ஏமாத்துவீங்க? இன்னும் அன்வர் ராஜா வந்ததுனால ஒரு பில்டப் வேறு. இன்னும் இஸ்லாமிய சமூகம்லாம் எங்கள் பின்னாடி தான் இருக்குது.
ம். ம்.
இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி ஓட்டுவீங்க? சரி, நீங்கள் வாங்குறீங்க, வாக்குகள் வாங்குறீங்க. சில பேர் இப்படியும் கேட்குறான், நீங்கள் திமுக விமர்சனம் பண்ணுற அளவுக்கு அதிமுக விமர்சனம் பண்ணல.
ம்.
ஏண்டா என் சமூகம் அதிமுக என்னைக்கு ஓட்டு போட்டது அதிமுக விமர்சனம் பண்ணுறது? புரியுதா இல்லையா? அதிமுகவுக்கு வந்து இஸ்லாமிய சமூகம் வாக்களித்து இன்னைக்கு அதிமுக பிஜேபி கூட கூட்டின்னு போயிருந்தேன்னா நான் கடுமையாக எதிர்க்கக்கூடிய நபர். நான் காலங்காலமாக அந்த திமுகவை நம்பி தான் நான் இந்த இஸ்லாமிய சமூகம் வாக்களிச்சுட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது நான் இஸ்லாமிய சமூகம் சார்பாக வந்து நான் திமுக கிட்ட தான் கேள்வி எழுப்ப முடியும், அதிமுக கிட்ட நான் கேள்வி எழுப்ப முடியாது. சிறைவாசிகள் விடுதலை செய்யுன்னு சொல்லி திமுக கிட்ட கேட்குறீங்க, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது ஏன்டா கேட்கலன்னு கேட்குறான் ஒருத்தன். ஏன்டா அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது கேட்கவும் முடியாதடா. நீங்கள் என்னைக்கு ஓட்டு போட விட்டுருக்கீங்க முஸ்லீம்கள் அதிமுகவுக்கு? அந்த பக்கம் போனாவே A team, B team, C டீமுன்னு சொல்லி மூட்டையை கட்டி ஒட்டுமொத்தம் மறுபடியும் இங்கே தான்டா கொண்டு வந்து விடுறீங்க. நான் உனக்கு வாக்கு செலுத்த அவங்க வாக்குறுதி கொடுத்துருந்தானா செய்யலைன்னா அப்போ நம்ம கேட்கலாம் அதிமுக.
ம்.
ஆனால் நீங்கள் வாக்குறுதியும் கொடுக்குறீங்க, ஆட்சிக்கு வந்த பிறகு செய்யறதும் இல்லை. அப்போ நான் யார்கிட்ட போய் கேட்பேன்? மோடி கிட்ட கேட்க முடியுமா? அமித்ஷா கிட்ட போய் கேட்க முடியுமா? இல்லை எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் கேட்க முடியுமா?
ஓகே சார், உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப தெளிவாக முன் வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.